நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோவில் உள்ள தகவலை பார்ப்போம். திருச்சிராப்பள்ளியில் உள்ள சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலுக்கு காலி பணியிட விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணியிடங்கள் பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணியிடங்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 29/11/2021 மாலை 5 மணிக்குள்ள விண்ணப்பங்கள் அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. பதவியோட பெயர் பார்த்திங்கன்னா மருத்துவ அலுவலர். இடம் வந்து 2 காலி பணியிடம். வயது வரம்பு பார்த்திங்கன்னா 35 வயது, MBBS qualified. அடுத்ததாக செவிலியர் 2, 35 வயது. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் 2, 40 வயது. சரிங்களா? இந்த பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சரிங்களா? செவிலியர்கள் பார்த்திங்கன்னா டிப்ளமோ ஜெனரல் நர்சிங். சரிங்களா? மருத்துவ அலுவலருக்கு பார்த்திங்கன்னா ஒப்பந்த ஊதியம் 75,000, செவிலியருக்கு 14,000. அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு மருத்துவ பணியாளருக்கு வந்து 6,000 ஊதியம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.